வணக்கங்க. என்னடா விடிஞ்சும் விடியாமையே எங்கேயோ கிளம்பியாச்சுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம போக போகிறோம். இது சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்குங்க. பல கிராமங்களை தாண்டி நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம இப்போ சத்தியமங்கலத்தில் இருக்கிற பவானி ஆத்துப்பாலத்தை தாண்டி தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. நாம் இப்போது சக்தியிலிருந்து மைசூருக்கு போகக்கூடிய வழியில தான் போயிட்டுருக்கோங்க. ஆஹா, கருப்பா என்னமோ. அரண்டவங்கண்ணுக்கு எல்லாம் அப்படி தாங்க இருக்கும். ஒன்றும் இல்லைங்க. போகிற வழியில் பண்ணாரி மாரியம்மனை மனசார கும்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து திம்பம் நோக்கி போக போகிறோங்க. அழகான இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு 27 ஹேர்பின் பெண்டை கடந்தோம்னா நமக்காக காத்திருக்குங்க அங்கே திம்பம். திம்பம் வந்தோடனே அங்கிருந்து நம்ம வலது பக்கம் திரும்பினா அதுதாங்க kollegal போகிற வழி. நம்ம அந்த வழியில தாங்க இப்போ போக போகிறோம். இதுவும் ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க.
போகிற வழியில் அங்கங்கே சின்ன சின்ன கிராமங்கள் மட்டும் கண்ணுக்கு தென்படுதுங்க.
மூங்கில் மரங்களுக்கு நடுவில் போகிறதே ஒரு த்ரில்லிங்காக இருக்குங்க. எந்த ஒரு டிராஃபிக்குமே இல்லாமல் நம்ம மட்டும் போகிறது இதுக்கே கொடுத்து வச்சுருக்கணுங்க. இப்போது நம்ம வந்திருக்கிற இடம் ஒரு பயலூர் அப்படிங்கிற ஒரு செக் போஸ்ட். இதுதாங்க நாம் இன்னைக்கு பார்க்க வந்த இடம். இந்த இடத்துக்கு பேர் திபெத்தியன் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. 1970 சமயங்களில் திபெத்துக்கும் சைனாக்கும் ஒரு பெரிய வார் நடந்ததுங்க. அந்த சமயத்தில் திபெத்தில் இருந்த மக்கள் எல்லாமே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நின்னப்போ நம்ம இந்திய அரசாங்கம் அந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் தாங்க இந்த திபெத்தியன் செட்டில்மெண்ட்டுங்கிற இந்த இடம்.
இந்த பகுதி 3000 ஏக்கர் கொண்டதுங்க. இது பார்த்திங்கன்னா இவங்க தங்கக்கூடிய வீடு, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், அப்புறம் இவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திக்க தேவையான விவசாய நிலங்கள் இதெல்லாமே இதில் அடக்கங்க. நீங்கள் இங்கே வந்தாலே நீங்கள் ஏதோ திபெத்துக்குள்ளே வந்த மாதிரி தான் இங்கே இருக்குங்க. ஆமாங்க, அவங்களோட வீடோடைய அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் அவங்க வழிபடக்கூடிய அந்த கோயில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுக்கு தகுந்த மாதிரி அவங்க இங்கே அமைச்சிருக்காங்க. நாம் இப்போ வந்திருக்கிறது அவங்க வழிபடக்கூடிய ஒரு கோயில் தாங்க. இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு சுத்தர கொண்டு வச்சுருக்காங்க. இது பூராமே ஏதோ மந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இது ஒரு முறை சுற்றினாலே நம்ம அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே வர்றவங்க எல்லாருமே அதை சுற்றி பார்க்குறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க.
நம்ம ஊர் கோயிலுங்கள் எல்லாமே பார்த்துட்டு இந்த கோயிலை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்குது.
நாம் இப்போ வந்திருக்கிறது ஒரு புத்தா டெம்பிள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மளும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும்னு தன்னை போல தோணுதுங்க.
புத்தம் சரணம் கச்சாமி. அப்புறம் என்னங்க, நீங்களும் ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்து இந்த சூழ்நிலையை ஒரு முறை அனுபவிச்சுட்டு போங்க.